ஹலோ கண்ணு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் கண்ணு. உங்கள் எல்லாரோட வேண்டுதலும் சீக்கிரமே நிறைவேறணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. குழந்தை வரம் கேட்குற எல்லா குழந்தைகளுக்கும் குழந்தை வரம் சீக்கிரமே கிடைக்கணும். அதே மாதிரி திருமண வரம் கேட்குற எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடி திருமணம் அமையணும் அப்படின்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம salem samayapuram mariamman கோவிலில் என்னென்ன நடந்துச்சு, என்கிட்ட 1 ரூபா காயின் கட்டுங்க அம்மா அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் நான் 1 ரூபா காயின் கட்டியிருக்கேன் கண்ணு. அதுவும் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் என் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அனைத்து அன்பு உள்ளங்களையும் நீங்கள் பார்க்கலாங்கன்னு. 21/6/2024 அன்னைக்கு நம்ம salem சமயபுரம் மாரியம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் சிறப்பாக நடந்துச்சு கண்ணு. கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் எல்லாருமே அம்மனுக்கு பொட்டு வச்சு நலுங்கு வச்சு வளையல் போட்டு தங்களோட வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டாங்க கண்ணு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலில் நிறைய வளைகாப்பு நடந்தது கண்ணு. அவங்களே வளைகாப்பு நடத்திக்கிட்டவங்களே சாட்சியாகவும் வந்து நின்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு எடைக்கு எடை நாணயமும் செலுத்தியிருக்காங்க கண்ணு. இந்த வீடியோ எல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு வரும், டெய்லி வரும் கண்ணு. நீங்கள் எல்லாரும் தவறாமல் பாருங்கள் கண்ணு. வழக்கம் போல் பௌர்ணமிக்கு நம்ம salem samayapuram mariamman கோவிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்தாங்க கண்ணு. பூஜை முடிஞ்சதும் பக்தர்கள் எல்லாருமே அம்மனை ஆசையாக தொட்டு பொட்டு வச்சு நலுங்கு வச்சு வளையல் போட்டு தங்களோட வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டாங்க கண்ணு. நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் அம்மா எனக்காக நீங்கள் 1 ரூபா நாணயம் கட்டுங்கம்மா, எனக்கு நிறைவேறுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் என்னால் நேரில் வர முடியல, அதனால் நீங்கள் எனக்காக 1 ரூபா நாணயம் கட்டி வேண்டிக்கங்கம்மா, எங்கள் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் குழந்தை வரம் கேட்குற எல்லா குழந்தைகளுக்குமே குழந்தை வரம் கிடைக்கணும், எல்லாருக்குமே திருமண வரம் கேட்குறவங்க எல்லாருக்கும் திருமண வரம் கிடைக்கணும் அப்படின்னு நான் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே படித்து உங்கள் பேர்லாம் படிக்கிறேன் கண்ணு. நீங்கள் கேளுங்க கண்ணு. மஞ்சுநாத் இவங்களுக்கு ஹெல்த்து சரியாகணும். 6 மந்த்தாக இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரஞ்சிதா சண்முகம் 6 இயர்ஸ் ஆகுது குழந்தை வரத்துக்காக. சின்ன தம்பி பாண்டிச்செல்வி நாகர்கோவில், 2 பையன் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு பொன் குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக 3வது பொன் குழந்தைக்காக கேட்டிருக்கீங்க கண்ணு. ராமகிருஷ்ணன் புவனேஸ்வரி நாகை, இவங்க வந்து நாகை மாவட்டம், இவங்களும் குழந்தை வரும். அடுத்தது ரமேஷ் நசீமா கன்னியாகுமரி, இவங்களும் குழந்தை வரும். சக்திவேல் தீபா 11 இயர்ஸ் ஆகுது, 4 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. 2 கும்பப்படையில் சாப்பிட்டு அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. மீனாட்சி தேவேந்திரகுமார் 1.5 வருஷம் ஆச்சு குழந்தை வரும். யோகேஷ் வைஷ்ணவி பெங்களூர் 5 இயர்ஸ் குழந்தை வரும். மேட்டூர் திவ்யா ஹரி மேட்டூர் திவ்யா வந்து கன்சீவாக இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. வெண்ணிலா அறிவழகன் திருப்பத்தூர் 9 இயர்ஸ் குழந்தை வரம். தமிழ் பிரியா சக்திவேல் கிருஷ்ணகிரி, இவங்களுக்கு 4 இயர்ஸ் ஆச்சு குழந்தை வரம். அடுத்தது ஸ்ருதி மணிகண்டன் குழந்தை வரம். தனபால் ஷர்மிளா ஆந்திரா, இவங்களுக்கும் குழந்தை வரதுக்காக கேட்டிருக்காங்க. காவியா சத்யராஜ் 5 இயர்ஸ் ஆகுது குழந்தை வரம். செல்வியா மகள் நிரோஷா லண்டன்ல இருக்காங்க. இவங்க பொண்ணுக்கு வந்து நல்லபடியா ஒரு ஜாப் கிடைக்கணும், அதோடு இல்லாமல் இவங்க திருமணத்துக்கு சீக்கிரமே சம்மதம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்ட சொல்லியிருக்கீங்க கண்ணு. பிரதீப் காவியா பெங்களூர் 2 இயர்ஸ் குழந்தை வரம். வித்யா பிரவீன் பெங்களூர் 6 இயர்ஸ் குழந்தை வரம். விஜய் சுவாதி பெங்களூர் 2 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரம். பிரியா சந்தோஷ் இவங்களுக்கு 4 இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி, இவங்களுக்கும் குழந்தை வரம். பாலாஜி இவங்களுக்கு சீக்கிரமே திருமண வரம் நடக்கணும்னு கேட்டுருக்கீங்க. அடுத்தது ரம்யா நவீன்குமார் 4 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரம். சீக்கிரமே இவங்களுக்கு நல்லதொரு கருவை தக்க வைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேங்கன்னு. தாரிணி தேவி இவங்களுக்கும் சீக்கிரமே திருமண வரம் அமைஞ்சு இவங்களும் தம்பதி சகிதமாக இந்த கோவிலுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. ராஜேஷ் கண்ணன் நிர்மலா இவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணமாகி 15 வருஷம் ஆகுது கண்ணு. இவங்களுக்கும் குழந்தை வரம் சீக்கிரமே கிடைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. எல்லாரோட பேரும் படிச்சுட்டு யாராவது விட்டுருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாருக்காகவும் விடுபட்ட எல்லாருக்காகவும் ஒரு காயின் கட்டுறேன் கண்ணு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறும். நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு உங்களுக்காக இந்த 1 ரூபாய் நாணயம் கட்டுறேன் கண்ணு. நீங்கள் பாருங்கள்.
21 புற்றினிலே மண்ணெடுத்தோம் தாயி, அந்த மண்ணினாலே உன்னுருவம் கொண்ட மகமாயி. அமாவாசை இரவினிலே கும்பப்படையல் சோறு, அதை வாங்கி உண்ட மாந்தருக்கு ஆகுமக பேரு. 8 கரம் கொண்டவளே ஏழைகளின் தாயே, 8 கரம் கொண்டவளே ஏழைகளின் தாயே, அம்மா ஏன் இன்னும் தாமதமோ வந்திடுவாய் நீயே, அம்மா ஏன் இன்னும் தாமதமோ வந்திடுவாய் நீயே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா.
அம்மா உந்தன் சூலத்திலே காணிக்கையை கட்டி உன்னை வேண்டி வரும் மக்கள் குறை ஓடிவிடும் எட்டி. பத்தினி உன் பச்சை பயிர் தலைமுறையை கொடுக்கும், அதை பக்தியோடு தொட்டில் கட்டும் அனைவருக்கும் நடக்கும். வஞ்சமில்லா நெஞ்சமதில் தஞ்சம் புகும் தாயே, வஞ்சமில்லா நெஞ்சமதில் தஞ்சம் புகும் தாயே, இந்த பிஞ்சு மனம் ஏங்குதம்மா காட்சி தருவாயே, இந்த பிஞ்சு மனம் ஏங்குதம்மா காட்சி தருவாயே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியே, அன்பு காட்டுவதில் அன்னை முத்து மாரியே. சேலத்து சமயபுரம் மாரியே, அன்பு காட்டுவதில் அன்னை முத்து மாரியே. பக்தர்களை காப்பதில் நீ காளியே, பக்தர்களை காப்பதில் நீ காளியே, திரிசூலந்தாங்கு சமயபுரம் மாரியே, திரிசூலந்தாங்கு சமயபுரம் மாரியே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சேலத்து சமயபுரம் மாரியம்மா, எங்கள் சேலத்து சமயபுரம் மாரியம்மா.
உங்கள் எல்லாருக்காகவும் நான் 1 ரூபாய் நாணயம் கட்டிட்டேங்கன்னு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறி நீங்கள் அம்மனுக்கு நன்றி சொல்ல வருவீங்க. கண்டிப்பாக அது நடக்கும் கண்ணு. நான் மீண்டும் மீண்டும் salem samayapuram மாரியம்மன்ட்ட உங்களுக்காக மடியேந்தி கேட்குறேன் கண்ணு. ஓகே. ராஜராஜேஸ்வரி எல்லாரோட வேண்டுதல்களையும் நீ சீக்கிரமே நிறைவேற்றி கொடுமா. குழந்தை வரம் இல்லாத எல்லா குழந்தைகளுக்குமே குழந்தை வரத்தை நீ கொடுக்கணுமா சீக்கிரமே. எல்லாரோட கண்ணீரையும் தொடச்சி கஷ்டங்களை இல்லாமல் நல்லபடியாக அவங்க வந்து இங்கே உன் சன்னிதானத்தில் சாட்சியாக நிற்கணும். இங்கே இல்லாமல் வெளிநாடுகளையும் சாட்சியாக நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு குழந்தை வரம் இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்கும் குழந்தை வரத்தை கொடுமா தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி.